பகுத்தறிவு பிறந்ததெல்லாம் கேள்விகள் கேட்டதனாலே.
வணக்கம் அன்பர்களே. தகவல் சாளரம் வழங்கும் அறிவியல் உண்மைகள் scientific facts காணொளி தொடருக்கு தங்களை அன்புடன் அழைக்கின்றேன்.
மனம் ஒரு குரங்கு, மனித மனம் ஒரு குரங்கு.
குடல் நுண்ணுயிரிகளும் நம்முடைய உணர்வுகளும். நம்முடைய உணர்வுகளான மகிழ்ச்சி, கவலை, கோபம், மன அழுத்தம் இவை எல்லாம் நம் மூளையில் தான் உருவாகும் என்பதை நாம் எல்லோரும் நம்பிக்கொண்டு இருக்கின்றோம். ஆனால் சமீபத்திய விஞ்ஞான ஆய்வு கண்டுபிடிப்புகள் ஒரு வியப்பூட்டும் உண்மையை எடுத்து காட்டுகின்றன. நம் மனநிலை மற்றும் உணர்வுகளை கட்டுப்படுத்தும் ஒரு முக்கியமான அமைப்பாக நம் குடல் செயல்படுகின்றது. இதை கூறுவது வேடிக்கையாக இருப்பதாயினும் உண்மைதான். குடல் நுண்ணுயிரிகள் (Gut Microbiome என்பது நம் குடலின் உள்பகுதியில் வாழும் நல்ல பாக்டீரியாக்களின் கூட்டம் ஆகும். இந்த நுண்ணுயிரிகள் நம் ஜீரணத்தையும் எதிர்ப்பு முறையையும் மட்டுமல்லாமல் நம் மூளையின் செயல்பாடுகளையும் நேரடியாக பாதிக்கின்றன. இதை குடல் மூளை அச்சு (Gut-Brain axis) என்று விஞ்ஞானிகள் குறிப்பிடுகின்றார்கள். இங்கு இந்த அச்சு மூலமாக குடலில் உள்ள நுண்ணுயிரிகள் மூளையுடன் நரம்பு வேக்ஸ் நரம்பு ஹார்மோன்கள் மற்றும் வேதிப்பொருள்கள் வழியாக தகவல்களை பரிமாறிக்கொள்கின்றன. மனநிலையை உந்தும் முக்கியமான ஹார்மோன் செரோட்டினின் என்பது நாம் அறிந்த ஒன்றுதான். ஆனால் நம் உடலில் உருவாகும் செரோட்டினின் தொண்ணூறு சதவீதம் குடலில்தான் தயாராகின்றது. இது நமது மகிழ்ச்சி உணர்விற்கும் அமைதிக்கும் முக்கிய காரணியாக இருக்கின்றது. மாறுபட்ட நுண்ணுயிரிகள் மாறுபடும் மனநிலை. நம்முடைய வயிற்றை அரசியலோடு ஒப்பிடலாம். நம் குடலிலும் நல்ல பாக்டீரியாக்கள் அதிகம் இருந்தால் மனநிலை சமமாக இருக்கும். ஆனால் குறைந்துவிட்டாலோ அல்லது தீங்கு விளைவிக்கும் பாக்டீரியாக்கள் அதிகரித்தாலோ மன அழுத்தம், கவலை, மனச்சோர்வு போன்ற பிரச்சனைகள் ஏற்படலாம் என ஆய்வுகள் தெரிவிக்கின்றன. உதாரணமாக சில ஆய்வுகளில் மன அழுத்தம் கொண்ட நபர்களிடம் லேக்டோபாசிலஸ், பைஃபிடோபாக்டீரியம் போன்ற நல்ல நுண்ணுயிரிகள் குறைவாக காணப்பட்டு உள்ளன. இதனால் மனநலத்திற்கும் குடலில் உள்ள நுண்ணுயிரிகள் சமநிலைக்கும் நேரடி தொடர்பு உள்ளது என தெளிவாகின்றது. நம்மால் என்ன செய்ய முடியும்? குடல் நுண்ணுயிரிகளை ஆரோக்கியமாக வைத்துக்கொள்வது அவசியம். தயிர், புட்டு, இடியாப்பம் போன்ற புரோபயாட்டிக் உணவுகளையும் காய்கறிகள், பழங்கள், கோதுமை போன்ற ப்ரீபயாட்டிக் நார்ச்சத்து உணவுகளையும் அதிகம் சேர்த்து கொள்ள வேண்டும். தேவையில்லாத பாக்டீரியாவை அழிக்கும் அதிகமான ஆன்டிபயாட்டிக் மருந்துகளை தவிர்க்க வேண்டும். இவை அனைத்தும் மன நலத்திற்கும் துணை புரியும். நிறைவாக உங்கள் மனம் மட்டுமல்ல, உங்கள் குடலும் உங்கள் உணர்வுகளை கட்டுப்படுத்துகின்றது. உண்மையில் நம் உணர்வுகளுக்கான இரண்டாவது மூளை நம் குடல்தான். நல்ல உணவு, நல்ல நுண்ணுயிரிகள், நல்ல மனநிலை, இதுவே மனநலத்திற்கான இயற்கையான சூத்திரம். நன்று நண்பர்களே, thagaval salaram வழங்கும் அறிவியல் உண்மைகள் தொடரின் பிறிதொரு காணொலியில் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.